ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். இப்ப கூட்டு பிரார்த்தனை ஆரம்பிக்குது. எல்லாரும் கண்ணை மூடி தியான நிலையில உட்காந்துருங்க. பாபாவுக்கு வந்து பிடிச்சதே அவருடைய புக்லேயே சத்சரிதம். அந்த புக்லேயும் சரி, அவர் உயிரோட இருந்தப்பையும் சொன்னது நம்பிக்கை, பொறுமை. நம்ம என்னென்ன வேண்டணுமோ சீக்கிரம் நடக்கல நடக்கலன்னு சொல்ல வேண்டாம். நம்பிக்கையோட பொறுமையோட இருந்தா நம்மளுடைய கர்மாவெல்லாம் சீக்கிரம் கரைஞ்சி நம்மளுக்கு நல்ல வழி காட்டுவார் பாபா. இன்றைய அன்னதானம் நம்மளுக்கு வந்து பாபா கோயிலுக்காக அன்னதானம் நம்ம சேவை நோக்கத்தோட கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மணிமொழி மேடம் அவங்க குடும்பத்தினரும், சிவகாமி அம்மா அவங்க குடும்பத்தினரும் வார வாரம் ஒரு அஞ்சு பேர்த்துக்கிட்ட வசூல் பண்ணி அன்னதானத்துக்காக உரிய பணத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வாரம் நம்மளுக்காக அன்னதானம் கொடுக்கறவங்க நந்தகுமார் வினிதா குடும்பத்தினர் அவர்களும், செல்வகுமார் மேகலா குடும்பத்தினர் அவர்களும், கவிப்பிரியா அவர்கள் குடும்பத்தினரும், ஜெமினி கீதா குடும்பத்தினரும், கனகவல்லி அவர்கள் குடும்பத்தினருக்கும் அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்க சேர்ந்து அன்னதானம் கொடுத்தா ரொம்ப நன்றி. இன்னும் கொடுத்தவங்களுக்கும் நன்றி, இனி அன்னதானம் கொடுக்க போறவங்களுக்கும் நன்றி. வாழ்த்துக்கள், ஆல் the best. இப்ப வந்து கூட்டு பிரார்த்தனை, கண்ணை மூடி தியான நிலையில இருங்க. கோவிந்தராஜ் அவர்கள் மலேசியா அவர்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டும். நம்ம கூட்டு பிரார்த்தனையினால இப்ப கோவிந்தராஜ் மலேசியா அவர்கள் வேலை இல்லாம இருந்தாங்க, இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த வேலை நிரந்தரமாக இருக்கணும்னு சொல்லி வேண்ட சொல்லியிருக்காங்க. அதை விட முக்கியமாக வந்து மழை பெய்யணும்னு ஒவ்வொரு வாரமும் வேண்டிட்டு இருக்கிறோம். மழை நன்றாக பெய்ய வேண்டும் என்று எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை நல்லா வேண்டிக்காங்க, கண்ணை மூடி தியான நிலையில. அடுத்தது பி மோகன்குமார் யூஎஸ்ஏ அமெரிக்காவில் இருக்காரு. அவருக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல வாழ்க்கை துணை அமைய சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறே வேண்டுகிறோம். எஸ் பாலசுப்ரமணியம் கோபிச்செட்டிப்பாளையம் அவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். லோகநாகி அவர்கள் அவருக்கு சேலம் உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சாய் அரவிந்த் அவர்களுக்கு விரைவில் நல்ல வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மணிகண்டன் அக்ஷயா விரைவில் ஒன்று சேர்ந்து குடும்பம் நடத்த பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஹேமலதா ரகு அவர்களுக்கு இரண்டாவது குழந்தை பாக்கியம் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அவர்கள் தாய் தந்தை குடும்பம் நன்றாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். திவ்யஸ்ரீ அவர்கள் வேலூர் நல்ல மனநிலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மது சிவானி உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மெய்யழகன் கோபிச்செட்டிப்பாளையம் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். நாயர் அவர்களுக்கு பணம் விரைவில் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். வினோத் சரவணன் நம்ம கூட்டு பிரார்த்தனையால ஆக்சிடென்ட் ஆகி வினோத் சரவணன் கோபிச்செட்டிப்பாளையம் ரொம்ப நடக்க முடியாம இருந்தாரு. இப்ப நல்லா நடக்கிறாரு. இன்னும் நல்லா அவர் வேலைக்கு போக பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கூட்டு பிரார்த்தனை செய்த அனைவருக்கும் நன்றி, பாபாவுக்கும் நன்றி.
ராஜசேகர் சங்ககிரி வெளிநாடு செல்ல பாபா விரைவில் அருள் புரிய வேண்டுகிறோம். சந்துரு அவர்கள் எம்ஜிஆர் நகர் குடிப்பழக்கத்தை விட்டுவிட்டார். நன்றாக நல்ல வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் லோகேஸ்வரி அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் நல்ல கல்லூரியில் வேலை படிக்கவும் பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மௌலி குருவரெட்டியூர் குடி பழக்கத்தை நிறுத்த சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். தமிழரசி இளவரசி கோமராயனூர் உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சத்யாவிற்கு சுகப்பிரசவம் நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சாய சகோதரி மங்கைக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எட்வின் புஷ்பா குடும்பம் நன்றாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பூபதி செல்வி உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மாஷேத்தும் தனியாக தொழில் தொடங்கவும் மனநிலை நன்றாக இருக்கும் சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜேஸ்வரி எடப்பாடி பிரபாகரன் அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அயர்லாந்தில் இருக்கும் செல்வ பாரதி சுவேதா அவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பிரான்ஸ் நாட்டில் இருக்கும் கிருஷ்ணகுமாரி உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். இலங்கையில் தமிழர் திரு திலீபன் அவர்களுக்கு விரைவில் நல்ல வேலை கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அவருக்கு மனம் நன்றாக இருக்க நல்ல தைரியம் கொடுக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஆர் கார்த்திகேயன் கோயம்புத்தூர் கேஸ் விரைவில் முடிந்து நல்ல வாழ்க்கை அமைய பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். K Prabhakaran Gobichettipalayam fourth group ஃபோர்த்தில் நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல அரசு வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஜி எம் மோகன் குருவரெட்டியூர் குரூப் ஒன்னில் நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல அரசு வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எஸ் கோகுல் பவானி அவருக்கு நல்ல வேலை கிடைக்க அரசு நல்ல வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மதி வெள்ளக்கரட்டூர் விரைவில் நல்ல இடத்தில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். வேலுமணி நாமக்கல் அவருக்கு கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் விரைவில் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சுமதி சென்னை அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். கண் பார்வை நன்றாக தெரிய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். அவருடைய மகன் தருண் டென்த்தில் நல்ல மதிப்பெண் பெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சூரியகுமார் குருவரெட்டியூர் உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சாதனா அதே பள்ளியில் படிக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சுசித்ரா அவர்கள் நன்றாக இருக்க நல்ல குடும்பம் நன்றாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சித்ரா அவர்களுக்கு தோட்ட பிரச்சனை விரைவில் தீர்ந்து தோட்டம் பங்கு பிரிக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ராணி வெள்ளையன் அவர்களுக்கு தோட்டம் விரைவில் விற்க நல்ல விலைக்கு விற்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சகிதா அவர்கள் டென்த்தில் நல்ல மதிப்பெண் பெற்றவும் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கவும் பாபா அருள் புரிய வேண்டுகிறோம்.
சுகிதா அவர்கள் நல்ல மதிப்பெண் பெறவும் நல்லா ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கவும் பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். செல்வகுமார் நல்ல வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அசோக்குமார் குருவரெட்டியூர் கால்வலி குணமடைய சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மிதுன் ராம் பிளஸ் டூவில் நல்ல மதிப்பெண் பெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜீவ் காந்தி அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். கோபிநாத் என்கின்ற அஜய் கொளத்தூர் நல்ல இடத்தில் விரும விரைவில் திருமணம் நடைபெற சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ராதாவிற்கு எதிர்பார்த்த மாதிரி துபாயில் நல்ல வேலையும் நல்ல சம்பளமும் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜகுமார் மனநிலை மற்றும் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். திவ்யா அவர்கள் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். நவீனா கெம்மியம்பட்டி விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ஜெயஸ் அவர்கள் நன்றாக படிக்கவும் நல்ல குடும்பம் நன்றாக இருக்கும் அவர்கள் நல்ல முறையில் நன்றாக படித்து நல்ல வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஜவஹர் சரவணன் விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ரங்கநாதன் வித்யா சபரி உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மற்றும் இங்க வந்திருக்கிறீங்க, மனசுல ஏகப்பட்ட குறைகளோட இருக்கிறீங்க அனைத்து மக்களுக்கும் எல்லாமே பாபா நல்ல வழிகாட்டுவார். எல்லாரும் நல்லா இருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். எல்லா உயிர்களும் நல்லா இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஓம் சாய்ராம். நன்றி.